திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இப்தார் எனும் மத நல்லிணக்க நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜேஸ்வரன் தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர் ஜாகீர் ஹுசேன் வரவேற்றார். முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி திரு சாய் சரவணன், மூத்த வழக்கறிஞர் அகமது ஹசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்வில் ஒன்றாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி பத்மநாதன், இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் சார்பு நீதிபதி முரளிதரன், நான்காவது கூடுதல் மாவட்ட நீதிபதியும் நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதியுமான ராபின்சன் சார்ஜ், போக்சோ நீதிமன்ற நீதிபதி சுரேஷ்குமார், வழக்கறிஞர் சங்க பொருளாளர் ராஜா, வழக்கறிஞர் ராமகிருஷ்ணன், வழக்கறிஞர் மோகன்ராஜ், வழக்கறிஞர் முகமது ஹுசேன் உட்பட பலர் வாழ்த்துரை வழங்கினர். வழக்கறிஞர் சங்க செயற்குழு உறுப்பினர் அகமது காதிர் இப்ராஹிம் நன்றி கூறினார். வழக்கறிஞர் மதார் மொஹைதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இப்தார் எனும் நோன்பு திறப்பு நிகழ்வில் அரசு வழக்கறிஞர்கள் கந்தசாமி, சூர சங்கரவேல், மூத்த வழக்கறிஞர் ஜாஃபர் அலி, மசூத் அலி, முகமது நைனார், வழக்கறிஞர் கரீம், வழக்கறிஞர் கைத்தாறு பாதுஷா, வழக்கறிஞர் முகமது தௌஃபிக், வழக்கறிஞர் ஜிப்ரேல், வழக்கறிஞர் அப்துல்லா, முஜாஹித், ஆரிப் பாசா, முகமது சலீம், ஹனிஃபா யாசிர் அராஃபத், முகமது கோதர் பாட்ஷா, சையது ஹுசேன், வழக்கறிஞர் லட்சுமணன் என்ற ரமேஷ், வழக்கறிஞர் குமார், வழக்கறிஞர் சிதம்பரம் இசக்கி, வழக்கறிஞர் அசாருதீன், வழக்கறிஞர் கான் சாஹிப், வழக்கறிஞர் முகமது அனிபா, வழக்கறிஞர் முகமது ஆசிப், நைனா முகமது, வழக்கறிஞர் ஹாஜா சைபுதீன், வழக்கறிஞர் மன்சூர் அலி, வழக்கறிஞர் முத்துக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இஸ்லாமிய வழக்கறிஞர்களோடு இணைந்து வழக்கறிஞர் ராஜா முகமது, வழக்கறிஞர் ஞானியார், வழக்கறிஞர் அலீப் மீரான், வழக்கறிஞர் காசிம், வழக்கறிஞர் அல்ஃபி நிசாம், வழக்கறிஞர் ரிஃபாய், வழக்கறிஞர் சித்திக், வழக்கறிஞர் முஸ்தபா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.